வணக்கம், நான் ராமகேஷ், காமராஜ் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியிலிருந்து. இன்று நாம் பார்க்க வந்திருக்கக்கூடிய இடம் திருமலை நாயக்கர் மகால். இந்த அரண்மனையை கட்டியது திருமலை நாயக்கர். வருடம் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்த அரண்மனை கட்டி முடிக்கப்பட்டது. சுமார் அனைத்து தூண்களும் இருநூத்தி நாற்பத்தி எட்டு தூண்கள் அமைந்துள்ளது. பத்தொன்பது அடி அகலமும் எண்பத்தி ரெண்டு அடி நீளமும் கொண்ட இந்த தூண்கள் அனைத்தும் நானூறு ஆண்டுகளுக்கும் மேற்பட்டு இன்னமும் நிலைத்து நிற்கின்றது. தமிழ்நாட்டில் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களில் ஒன்றான மதுரை மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அடுத்தபடியாக மிகவும் முக்கியமான இடங்களில் ஒன்று திருமலை நாயக்கர் மகால். இந்த மண்டபம் இத்தாலி மற்றும் தமிழ் பாரம்பரிய கலைகளில் கலவையாகும். இது சுமார் சுண்ணாம்பு மற்றும் முட்டையின் வெள்ளை கருவை கொண்டு கட்டப்பட்ட இந்த சுண்ணாம்பு தூண்களில் மேலிருக்கக்கூடிய வண்ணங்கள் இன்றளவும் நிலைத்து நிற்கின்றன. மொத்தமாக இருநூத்தி நாற்பத்தி எட்டு தூண்களை கொண்டுள்ள இந்த மண்டபத்தின் மேலே கிருஷ்ணர் மற்றும் சிவனின் வரலாற்று ஓவியங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமின்றி இந்த மண்டபம் இரண்டாக வகைப்படுத்தப்பட்டு அழைக்கப்பட்டு வருகின்றன. ஒன்று ரங்கவிலாஸ், மற்றொன்று சொர்க்க விலாஸ் என்றும் அழைக்கப்படுகின்றன. இதில் திருமலை நாயக்கர் மன்னர் அவர்கள் சொர்க்க விலாசில் இருந்ததாக வரலாற்று சான்றுகள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. பல வர்ணஜாலம் மற்றும் ஓவியங்களுடன் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த மண்டபம் சுமார் நானூறு ஆண்டுகளாக நிலைத்து நிற்கின்றன. அது மட்டுமின்றி நடுவில் அமைந்திருக்கக்கூடிய சிம்மாசனமே அரசரின் சிம்மாசனமாகும். இந்த சிம்மாசனத்தில் தான் திருமலை நாயக்கர் மன்னர் ஆட்சி செய்து வந்ததாக வரலாற்று சான்றுகள் குறிப்பிடுகின்றன. மேலும் இந்த கட்டடங்கள் அனைத்தும் இத்தாலி ஓவிய கலைஞர்களால் கட்டப்பட்ட கட்டடங்களாகும். அது மட்டுமின்றி இந்தோ சாரசனிய கட்டட க கலை முறையிலும் இந்த மண்டபம் கட்டப்பட்டிருக்கின்றது என்று கூறப்பட்டு வருகிறது. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய இந்த மண்டபத்தில் இந்த இடத்திற்கு மேற்கு மற்றும் கிழக்கு பக்கத்து பக்கங்களில் இருந்துதான் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றதாக தற்பொழுது வரலாற்று சான்றிதழ்கள் குறியிடப்பட்டிருக்கின்றன. மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து முதல் ஆறு முப்பத்தி ஐந்து மணி வரைக்கும், இரவு எட்டு மணி முதல் எட்டு ஐம்பது மணி வரை அளவிலும் இந்த மண்டபத்தின் ஒளி ஒளி நிகழ்வு நடைபெறும். இதை அனைத்து பார்வையாளர்களும் மிகவும் மகிழ்ச்சியுடனும் காண்பர். தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது இந்த மண்டபத்தின் நான்கில் ஒரு பகுதி மட்டுமே.
இந்த மண்டபம் அதன் பிறகு திருமலை நாயக்கர் மன்னரால் ஆட்சி செய்யப்பட்டு அவரது பேரனால் இங்கு இருக்கக்கூடிய தங்கம் மற்றும் அனைத்தும் எடுக்கப்பட்டு ஆங்கிலேயர்களின் சட்டப்பேரவையாக அமைக்கப்பட்டிருந்த இந்த இடம். அது மட்டுமின்றி பிற்காலங்களில் பதினெட்டாம் நூற்றாண்டு காலகட்டங்களில் இந்த மண்டபம் நீதி பேரரசாகவும் இருந்ததாக கூறப்பட்டு வருகிறது. பல வருடமாக நிலைத்து நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த திருமலை நாயக்கர் அரண்மனை தற்பொழுது தமிழக தொல்லியல் துறை மற்றும் தொடர்பு துறையால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி தமிழ்நாடு அரசு மூலமாக தற்பொழுது இந்த அரண்மனை நினைவு சின்னமாகவும் தமிழ்நாட்டின் மரபுகளில் ஒன்றாகவும் மதுரையின் சிறப்பாகவும் அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த பொன்னான வாய்ப்பை அளித்த கல்லூரி நிர்வாகத்திற்கும் எனது தமிழ் பேராசிரியர் கார்த்தி அவர்களுக்கும் எனது நன்றி. நன்றி, வணக்கம்.